ஹலோ மக்களே, Life Insurance எடுத்திருக்கீங்களா? அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் Health Insurance இல்லையா? அது ஒரு பெரிய மிஸ்டேக். பல பேருக்கு இன்னமும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. Life Insurance, Health Insurance இரண்டுமே ஒரே மாதிரின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் உண்மை இல்லை. இந்த வீடியோ முடியும் போது லைஃப் இன்சூரன்ஸுக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். So let's begin. முதல்ல Life Insurance பற்றி பார்க்கலாம். Life Insurance என்பது உங்கள் வாழ்க்கைக்கு பிறகு உங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு இன்சூரன்ஸ். அதாவது ஒரு நபர் இல்லாமல் போனா அவருடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய தொகை, அதாவது கிளைம் அமௌண்ட்னு சொல்லுவாங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட இருந்து அந்த கிளைம் அமௌண்ட் கிடைக்கும். அந்த மணியில உங்களுக்கு வீட்டு கடன் இருந்தா அடைக்கலாம், குழந்தைகள் படிப்பு செலவுக்கு உபயோகப்படுத்தலாம், ஃபியூச்சர் அதாவது ஃபேமிலி ஃபியூச்சர் செக்யூர் ஆகும். சிம்பிளா சொல்லணும்னா லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது உங்களுக்கு பிறகு உங்கள் குடும்பத்திற்கான ஒரு பாதுகாப்பு. இப்போ Health Insurance பற்றி பார்ப்போம். Health Insurance என்பது நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே உங்களுக்கு வரக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு இன்சூரன்ஸ். உதாரணத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறீங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் செலவு இருக்கும், ஐசியூ சார்ஜஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு பில் வரும், அது இல்லாமல் மெடிசின் வாங்குவீங்க, அதுக்கு அது இல்லாமல் நீங்கள் ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும், சில டெஸ்டஸ் டெஸ்ட்லாம் பண்ணுவீங்க, பிளட் டெஸ்ட், அது மாதிரி நிறைய டெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ இப்படி எல்லா மெடிக்கல் பில்லையும் Health Insurance கவர் பண்ணும். சில பாலிசி பாலிசி இருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ்லயே, அதுல கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் கூட பண்ணலாம். அப்படின்னா என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க பணமே கட்ட தேவையில்லை, இன்சூரன்ஸ் கம்பெனியே டைரக்டா பே பண்ணும் உங்களுக்காக. சிம்பிளா சொல்லணும்னா Health Insurance என்பது நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே உங்களுக்கான பாதுகாப்பு. இப்ப முக்கியமான வேறுபாடுகள், அதாவது differences between life insurance and health இன்சூரன்ஸை பத்தி பார்ப்போமே. முக்கியமான வேறுபாடுகள். இப்போ Life Insurance எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் இல்லாததுக்கு பிறகு, நீங்க இறந்ததற்கு பிறகு பலன் தரக்கூடியது. Health Insurance எடுத்தீங்கன்னா நீங்க உயிரோடு இருக்கும்போதே உங்க மருத்துவ செலவுக்கு பயன்படக்கூடியது. இதே லைஃப் இன்சூரன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணமாக கிடைக்கும். அதாவது நீங்க இறந்ததற்கு பிறகு உங்க குடும்பத்திற்கு மணி, அதாவது கேஷா உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். அதே Health Insurance எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்கு மருத்துவ செலவுக்காக பயன்படும். அதாவது மருத்துவ செலவுகளை அந்த இன்சூரன்ஸ் பொறுப்பேற்றுக்கும். ஆனா உங்களுக்கு பணமாகவோ இல்ல மணியாவோ உங்களுக்கு கிடைக்காது. லைஃப் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸுங்கிறது லாங் டேர்ம் ப்ரொடக்ஷன், நீங்க இறக்குற வரைக்கும் அது உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணும். அதே Health Insurance எடுத்துக்கிட்டீங்கன்னா it's short term, அது குறைந்த காலம் தான். அதாவது நீங்க எவ்ரி இயர் வருஷம் வருஷம் நீங்க அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு Health Insurance வேணும்னா வருஷம் வருஷம் உங்க அவங்க ப்ரீமியம் அமௌண்ட்டை பே பண்ணி நீங்க ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வருஷத்துக்கு ஆன உங்களுக்கு Health Insurance ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும். இதே இப்போ Life Insurance எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரே தடவை தான் கிளைம் பண்ணுவீங்க. அதாவது நீங்க இறந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு கிளைம் பண்ணி, அதாவது இது மாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணி நீங்க அதுக்குள்ள அமௌண்ட்டை வாங்குவீங்க, இன்சூரன்ஸ் எவ்வளவு பண்ணிருக்கீங்களோ. அதே Health Insurance பாத்தீங்கன்னா நீங்க எவ்ரி இயர் பண்றதுனால நீங்க மல்டிபிள் டைம்ஸ், அதாவது நிறைய தடவை நீங்க கிளைம் பண்ணி நீங்க அமௌண்ட் மருத்துவ செலவுகளை அதுல இருந்து பயன்படுத்திக்கலாம்.
ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களோ அந்த அமௌண்ட் வரும் வரை சில இன்சூரன்ஸ் வந்து அந்த அந்த அமௌண்ட்டிற்கும் மேலாகவும், அதாவது நீங்க சம் இன்சூர் பண்ணிருக்கீங்க, ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து ஒன் இயர்க்கு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பண்ணிருக்கீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் வர வரைக்கும் நீங்க நிறைய தடவை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம், கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல. பட் அதே Life Insurance பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண முடியாது. நீங்க ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை தான் கிளைம் பண்ணி நீங்க எவ்வளோ இன்சூரன்ஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கலாம். ஆஹ் இதை ஒரு வரியில ஒரு சிம்பிளா ஒரு டிஃபரன்ஸா சொல்லணும்னா, லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு பிறகு பயன் தரக்கூடியது. அதே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையின் போதே பயன் தரக்கூடியது. இதுதான் முக்கியமான டிஃபரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ்க்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கும். எது முக்கியம்? பல பேர் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி, Life Insurance முக்கியமா இல்ல ஹெல்த் இன்சூரன்ஸ் முக்கியமா? என்னுடைய சிம்பிள் ஆன்சர் இரண்டுமே முக்கியம்தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, லைஃப் இன்சூரன்ஸுங்கிறது உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க கூடியது. அதாவது உங்க நீங்க இறந்த பிறகு பிறகு உங்கள் குடும்பத்திற்கான ஒரு பாதுகாப்பு. ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது உங்கள் உங்களுக்கான உங்கள் குடும்பத்திற்கான ஒரு மருத்துவ செலவுகளை செலவுகளை பாதுகாக்க பார்த்துக்கிறதுக்காக உள்ள ஒரு இன்சூரன்ஸ். ஸோ இன்றைய காலத்துல ஒரு சின்ன ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம், ஒரு சின்ன ஒரு இல்னஸ் வந்தா கூட குறைஞ்சது ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகுது ஹாஸ்பிட்டல் பில். ஸோ அதே மாதிரி நேரத்துல நீங்க Life Insurance மட்டும் எடுத்து இருந்தா ஹெல்த் இன்சூரன்ஸ் கவர் ஆகாது. அதே ஹெல்த் இன்சூரன்ஸ் மட்டும் இருந்திருந்தா இருந்தா ஃபேமிலி செக்யூர் ஆகாது. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன் ரெண்டுமே முக்கியம்னு. ஸோ நீங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும், உங்க குடும்பத்தை பாதுகாக்கணும், உங்களையும் பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க லைஃப் பிளஸ் ஹெல்த் ரெண்டு இன்சூரன்ஸும் எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கான முழு பாதுகாப்பா அது இருக்கும். ஒரு சின்ன ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்ப்போமே. அதாவது ராமுங்கிற ஒரு மனுஷன் Life Insurance மட்டும் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்க. ஆனா அவங்களுக்கு திடீர்னு ஒரு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்றாங்க, ஏதோ சில ப்ராப்ளம்னு சொல்றாங்க. ஸோ அதனால சில சர்ஜரிலாம் பண்றாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி மருத்துவ பில், அதாவது ஹாஸ்பிட்டல் பில்லு மட்டுமே ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ராமு கிட்ட Life Insurance மட்டும் தான் இருக்கு, ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லை. ஸோ இந்த இந்த அப்படி இருக்கும்போது அவரோட ஒட்டுமொத்த ஹாஸ்பிட்டல் பில்லையும் யார் பே பண்ணி ஆகணும்? அவர் தான் பே பே பண்ணி ஆகணும். ஸோ அவருடைய சேவிங்ஸ்ல இருந்தது, சேவிங்ஸ்ல அமௌண்ட் இருந்தால் அதை எடுத்து பே பண்ற மாதிரி இருக்கும். இல்லை அவரோட நகை, வீட்டில் நகைகள் இருந்தா, கோல்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதை வித்து ஹாஸ்பிட்டல் பில்லை பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இவரோட சேவிங்ஸ் முத்து சேவிங்ஸ் எல்லாமே செலவாயிடும் மருத்துவ செலவுக்கு. அதே சுரேஷுங்கிற ஒரு அவர் எடுத்துப்போமே, சுரேஷுங்கிற ஒரு ஒருத்தர் இருக்காரு. அவர் லைஃப் பிளஸ் ஹெல்த் ரெண்டுமே இன்சூரன்ஸ் எடுத்திருக்காங்க, ரெண்டு இன்சூரன்ஸுமே எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவர் பயப்படவே தேவையில்லை. அவருக்கு திடீர்னு ஏதோ ஒரு உடம்பு முடியாம போகுது, இல்லை ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது அப்படின்னா கூட அவருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ணும். அதே மாதிரி அந்த ஏதோ ஒரு இஷ்யூவால ஒரு எதிர்பாராத விதமாக அவருக்கு அவர் இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ கூட அவங்க குடும்பத்துக்கு அவரோட Life Insurance பாதுகாப்பா இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், எப்போதுமே ஸ்மார்ட்டா முடிவு பிளான் பண்ணுங்க. So as health plus life ரெண்டு இன்சூரன்ஸுமே இருக்கிறது ரொம்ப அவசியம்னு. இது வரைக்கும் நம்ம லைஃப் இன்சூரன்ஸ்னா என்ன, ஹெல்த் இன்சூரன்ஸ்னா என்ன, அதோட டிஃப்ரென்ஸ் எல்லாமே பார்த்தோம். உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் எது முக்கியம்னு. இப்போ சொல்லுங்க, உங்களிடம் Life Insurance இருக்கா இல்லை Health Insurance இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் எஸ் ஆர் நோன்னு டைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் உங்களுக்கு உபயோகரமாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்படி ப பல தகவல்களுக்கு Insurance Made Simple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.